அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் பிறக்கப் போகின்றது. இந்த நவம்பர் மாதம் அனைத்து ராசியினருக்கும் ஏற்ற மூன்று எளிய பரிகாரங்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். அனைத்து ராசியினரும் அனைத்து நட்சத்திரக்காரர்களும் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு யோகமான, ராசியான, சிறப்பான, அற்புதமான, ஆனந்தமான மாதமாக இருக்க போகின்றது. நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. உங்களது ஆசைகள் நிறைவேற, நீண்ட நாள் ஏக்கங்கள் நிறைவேற, உங்களது வேண்டுதல்கள் நிறைவேற, நடக்கவே நடக்காது என்று கைவிட்ட காரியம் கூட உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக நடக்க ஸ்ரீ சக்கர உபாசனை முறைப்படி எடுத்துக்கொள்ளுங்கள். தெளிவான தமிழில் எளிமையான நடையில் பாமரரும் புரிந்து கொள்ளும் விதமாக வருகின்ற திருக்கார்த்திகை முதல் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து பதினோரு நாட்கள் ஆடியோ மெசேஜ் மூலமாக எளிமையாக இந்த உபாசனையை நடத்த போறேன். இதற்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். இந்த ஆடியோவில் உங்களுக்கு மூன்று பரிகாரம் தரேன். இந்த மூணையுமே செய்யுங்க, நல்லது நடக்கும். எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ செய்யுங்க. முதல் பரிகாரம் ஓம் சிவாய நம ஓம். இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. ஓம் சிவாய நம ஓம் என்ற இந்த அற்புத சிவமந்திரத்தை நவம்பர் மாதம் ஒவ்வொரு நாளும் பதினெட்டு முறை சொல்லுங்கள். முழு பக்தியோடு சொல்லுங்கள். பூஜை அறைக்கு போய் அமர்ந்து சொல்ல முடியும்னா சொல்லுங்க, ஆலயத்துக்கு போய் அமர்ந்து சொல்ல முடியும்னா சொல்லுங்க, அல்லது உங்க வீட்டிலேயே ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து இந்த மந்திரத்தை தினமும் பதினெட்டு முறை சொல்லுங்க, நல்லதே நடக்கும். இரண்டாவது பரிகாரம் ரொம்ப அற்புதமான பரிகாரம். நவம்பர் மாதத்துல அதிகாலை நேரத்துல உங்க வீட்டின் பூஜை அறை அல்லது ஹாலில் வடகிழக்கு மூலையில ஒரு தீபம் வடக்கு நோக்கி ஏற்ற வேண்டும். அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நெய் ஊற்றிக் கொள்ளுங்கள். நமது மந்திர சக்தி தீப எண்ணெய்க்கு திருக்கார்த்திகை தீப ஆஃபராக இரண்டு லிட்டர் வாங்குபவர்களுக்கு லிங்க விலாஸ் நாட்டு பசு விபூதியும், ஐந்து லிட்டர் வாங்குபவர்களுக்கு குரு பகவான் எந்திரமும் தந்துட்டு இருக்கோம். பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தினமும் செய்யுங்க, அல்லது எப்பொழுதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அப்பொழுதெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அந்த தீபம் அரை மணி நேரம் எரிந்தால் கூட போதுமானது. மூன்றாவது பரிகாரம், நவம்பர் மாதம் ஏழு ஏழை மக்களுக்கு அல்லது ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு அல்லது ஆதரவற்ற முதியோருக்கு உணவு தானம் பண்ணுங்கள். நிச்சயம் நவம்பர் மாதம் உங்கள் அத்துணை பேருக்கும் யோகமான மாதமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது அன்னசேவா குழு பல ஆண்டுகளாக தினமும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். நவம்பர் மாதமும் ஒவ்வொரு நாளும் இடைவிடாது எங்களால் முடிந்த அளவுக்கு உணவு தான சேவையை செய்வோம். இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்ய முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளே எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.